அன்பார்ந்த மக்களே, இந்த வேகமான காலகட்டத்தில் நம்ம வந்து விஷ முதலைக்கிட்ட நம்ம மாட்டின்னு இருக்கோம். இந்த ராட்சச முதலைக்கிட்ட நம்ம மாட்டின்னு இருக்கோம். என்ன ராட்சச முதலைனா, இந்த வட்டி, ஃபினான்ஸு, இஎம்ஐ, இந்த கடன், இந்த ராட்சச முதல முதலாளிகிட்டலாம் நம்ம மாட்டின்னு இருக்கோம். என்னன்னா, அவன் ஆசையை காட்டி இந்த மோசம் பண்ற கதை தான். இப்ப ஏன் இந்த எண்ணம் நமக்கு வருதுன்னா, அவன் வீடு கட்டினா நான் வீடு கட்டணும், அவன் கார் வாங்கிட்டா நம்ம கார் வாங்கணும், இவன் பைக் வாங்கிட்டா நம்ம பைக் வாங்கணும், இந்த நம்ம ஃபோன் வாங்கிட்டா நம்ம ஃபோன் வாங்கணும். இந்த மைண்ட் செட் நம்ம எப்போ வந்ததோ இந்த விஷ முதலைகிட்ட நம்ம மாட்டிக்கணும். மாட்டி சின்னாப்பணமாகி நம்ம வந்து ஒரு ஒரு நிமிஷமும் அந்த எண்ணெய் சட்டியில வதையிற கதையா தான் இருக்கு இந்த காலகட்டத்துல, வேகமான காலகட்டத்துல. மத்தவன் பாக்குறதுக்காகவே நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம், மத்தவன் பாக்குறதுக்காகவே ஃபோன் வச்சுக்கிறோம், மத்தவன் பாக்குறதுக்காக செயின் போட்டுக்கிறோம், மத்தவன் பாக்குறதுக்காக கார் வச்சுக்கிறோம், மத்தவன் பாக்குறதுக்காக பைக் வச்சுக்கிறோம், மத்தவன் பாக்குறதுக்காக வீடு கட்டிக்கிறோம். அப்ப நம்ம நமக்காக வாழல. அப்ப நம்ம நமக்காக வாழ்ந்தா நிம்மதியா வாழலாம், ஹாப்பியா வாழலாம், சந்தோஷமா வாழலாம். அப்ப நம்ம நமக்காகவே வாழாம விட்டதுனாலதான் இந்த கடன், இந்த ஃபினான்ஸு, இந்த இஎம்ஐ இதெல்லாம் நம்ம வந்து மாட்டின்னு சின்ன பண்ணமா ஆயின்னு இருக்கோம். இந்த விஷ முதலைகள்லாம் அந்த ஆசையை காட்டி, அந்த ஆசையை தூண்டி நம்மளை வந்து மோகத்தை காட்டி, ஆஹ் இந்தா உனக்கு ஒரு ஐம்பதாயிரம் வச்சுக்கோ, இந்தா ஒரு ஒரு லட்சம் வச்சுக்கோ, அப்ப நீ பின்னாடி வந்து பின்னாடி என்னன்னா மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய புதக்குழி இருக்கு. அவன் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வந்து நமக்கு கொடுக்குறான்னா அது வட்டியே வந்து டபுள் மடங்கு இருக்கும், அது ஃபினான்ஸே டபுள் மடங்கு இருக்கும். அப்ப அவன் டபுள் மடங்கு என்னன்னா அவன் ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சிருவான். புரியுதுங்களா? இப்போ வேகமான காலகட்டத்தில் அப்படிதான் போயின்னு இருக்கு. அப்ப நம்ம வேர்வை சுரண்டப்படுது, நம்ம ரத்தம் சுரண்டப்படுது, நம்ம உழைப்பு சுரண்டப்படுது. அப்ப இது எல்லாமே நம்ம சுய லாபம் எல்லாமே வந்து அந்த விஷம் முதலைக்கு நம்ம வந்து கடன் கொடுத்துறோம். புரியுதுங்களா? நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோமா பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையை வாழல. நம்ம வந்து ஃபேமிலியோட ஜாலியா இருந்தோமா பாத்தீங்கன்னா நம்ம ஜாலியா இல்ல. புரியுதுங்களா? பாதி வாழ்க்கை வந்து இந்த டிப்ரெஷன், இந்த மனநோய், இந்த மனக்கவலையிலே போயிடுது. புரியுதுங்களா? எங்க வந்து அவன் வீட்டாண்ட வந்து அசிங்கப்படுத்துவான், அவமானப்படுத்துவான், எதனா சொல்லிடுவான், புரியுதுங்களா? ஏன்னா திட்டிடுவான். இந்த அசிங்கத்திலே இந்த அவமானத்திலே இதை யோசிச்சு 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 பல பேர் வந்து எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து மனநோயில வந்து சிக்கி தவிச்சுன்னு இருக்காங்க. புரியுதுங்களா சொல்றது? இதால வந்து சரியா சாப்பிட மாட்டாங்க, இதால சரியா வந்து குடும்பத்துக்குள்ள வந்து மன அமைதி இருக்காது, மன நிம்மதி இருக்காது, ஒரு வீட்டுல வந்து ஒரு அமைதி சூழலே இருக்காது. எப்ப பார்த்தாலும் வந்து அந்த கடன் கட்டுற அந்த சூழ்நிலை, அந்த கடன் கட்டுற அந்த டிப்ரெஷனாவே இருக்கும். எப்ப பார்த்தாலும் மாசம் பிறந்துச்சா இது கட்டணும், மாசம் பிறந்துச்சா. ஏன்னா இது என்னன்னா அந்த ஆசையை நம்ம தூண்டுறதுனால தான். புரியுதுங்களா? அப்ப நாம நாமளா வாழும் போது பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆதி காலத்துல வந்து நம்ம கடன் வாங்கியா நம்ம நிம்மதியா இருந்தோம். புரியுதுங்களா? கடனே இல்லை. அப்ப இந்த காலகட்டத்துல என்னன்னா கடன் வந்துடுச்சு. புரியுதுங்களா? வட்டிக்கு வாங்கிட்டோம். ஏன்னா வேகமான காலகட்டம் எல்லாமே வந்து இப்ப ஃபுல்லாவே அந்த காலகட்டத்துல உணவே மருந்துடணும், இப்போ மருந்தே உணவாயிடுச்சு. புரியுதுங்களா சொல்றது? ஃபாஸ்ட் ஃபுட் ஆகட்டும், ஃபாஸ்ட் ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், புரியுதுங்களா சொல்றது? ஃபாஸ்ட் மைண்ட் ஆகட்டும், எல்லாமே ஃபாஸ்ட் ஆகி நம்மளும் கடைசியா ஃபாஸ்டா போயிடும். புரியுதுங்களா சொல்றது? இப்போ அதுமாரி காலகட்டம் ஆயிடுச்சு. என்னன்னா உழைக்க மறந்துட்டோம், உழைக்க த தவறிட்டோம். புரியுதுங்களா? இப்போ எல்லாமே வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க்காக யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா ஸ்மார்ட் ஒர்க்காக யோசிக்கும் போது என்னன்னா அவன் வந்து அவன் அவன் வந்து ஒரு டிசைனா வாழ்றான், அவன் வந்து ஒரு செயின் போட்டுக்கிறான், அவன் வந்து ஒரு கார் வச்சுக்கிறான், அவன் பைக் வச்சுக்கிறான், நம்ம அவன மாதிரியே வாழணும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அப்ப நம்ம என்ன பிசினஸ் பண்ணலாம், அப்ப கடன் வாங்கி லோன் வாங்கிடுவோம், ஃபினான்ஸ் வாங்கிடுவோம், நம்ம வட்டிக்கு வாங்கிடுவோம். இப்படி வாங்கிட்டு நம்ம வந்து என்னன்னா அந்த குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குழியில் விழுந்த கதை தான். புரியுதுங்களா சொல்றது? ஒரு ரோடு கிராஸ் பண்ணனா கண்ணு தெரிஞ்சனால மட்டும்தான் கண்ணு தெரியாதவனுக்கு ரோடு கிராஸ் பண்ணி விட முடியும். புரியுதுங்களா சொல்றது? அப்போ கண்ணு தெரியாதவனுக்கு கண்ணு தெரியாதவன் எப்படி ரோடு கிராஸ் பண்ணி விட முடியும்? அப்படி ரோடு ரோடு கிராஸ் பண்ணி விடும்போது வந்து விபத்தாகி இறக்க வேண்டியதான். அது போல கேஸ் தான். இப்போ அவனை பார்த்து நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னா, அவன் வந்து அவன் எப்படி எப்படியோ சம்பாரிச்சுட்டு போயிடுவான். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஏழ்மையில இருந்து வறுமையில இருந்து நம்ம வந்து நம்ம வந்து கடன் வாங்கி திருப்பியும் வந்து நம்ம டவுன் ஆயிடுவோம். புரியுதுங்களா? இன்னும் இருக்கிற நிலைமையோட இன்னும் டவுன் ஆயிடும், இன்னும் பாதாளத்துக்கு போயிட வேண்டியதான். புரியுதுங்களா? இதாலே எவ்வளோ குடும்பம் வந்து தற்கொலை பண்ணிக்குது, எவ்வளோ குடும்பத்துல வந்து மன நிம்மதியே இல்லை, எவ்வளோ பேர் வந்து தூக்கு மாட்டின்னு இறந்துருக்காங்க, விஷம் குடிச்சு இறந்துருக்காங்க, எவ்வளோ கடன் பிரச்சனையால ஃபினான்ஸ் பிரச்சனையால எவ்வளோ விபத்து நடந்திருக்கு. புரியுதுங்களா சொல்றது? கணவன் மனைவி நிம்மதியா இருக்க மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை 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 மட்டுமே இருக்கும். புரியுதுங்களா? இந்த கடன்ன்றது அவ்வளோ ஒரு ஒரு விஷம் முதல்லங்க. நம்மளை வந்து ஒரு ஒரு விஷம் எப்படி வந்து நஞ்சு எப்படி கொண்டுனே இருக்கும் நம்மளை வந்து, அது போல நம்ம மனசு வந்து நம்மளை கொண்டுனே இருக்கும். புரியுதுங்களா சொல்றது? கடன்காரன் எதிர்க்க வரும்போதெல்லாம் மன உளைச்சல் தான், மன டிப்ரெஷன் தான். புரியுதுங்களா சொல்றது? அதனால வந்து இந்த முடிஞ்ச அளவுக்கு சிந்திச்சு இந்த கடன்லாம் போய் மாட்டிக்காதீங்க. நாம நாமளா வாழ்வோங்க, அதுதான் நிம்மதி, அதுதான் அமைதி. புரியுதுங்களா சொல்றது? நம்ம கிட்ட போதன்ற அந்த மன நிறைவு வந்துட்டாலே, அந்த மன நிம்மதி வந்துட்டாலே இதெல்லாம் வந்து எதுவுமே வேணாங்க நம்மளுக்கு. நாம நமக்காக இருந்தாலே போதும், நம்ம பிடிச்சவங்க கூட இருந்தாலே போதும், நம்ம அப்பா அம்மா கூட இருந்தாலே போதும். இப்படியே நம்ம மன நிறைவா வாழ்ந்துன்னு போயிடலாம். புரியுதுங்களா சொல்றது? நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட்டாலே போதுங்க. உழைச்சி நம்மளுக்கு நமக்கு என்ன முடியுமோ அது நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி, இந்த பட்னு ஃபோனா, இல்லை ஒரு டச் ஃபோனா, இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா ஃபோனா, இல்லை காரா, நம்மளுக்கு சிம்பிளான காரா, இல்லை வந்து ஒரு பைக்கா, சிம்பிளான பைக்கா வாங்கி நிம்மதியா சந்தோஷமா இருங்களா, அமைதியா இருங்களா. புரியுதுங்களா சொல்றேன்? ஆடம்பரமா வந்து மன உளைச்சல்ல வாழ்றது எப்படி, இல்ல ஒரு அமைதியா நீங்க வந்து ஒரு கடனே இல்லாம மன அமைதியா மன சந்தோஷமா வந்து நீங்க வந்து ஒரு குடும்பத்துல நிம்மதியா வாழ்றது எப்படி, அதை சிந்திச்சு பாருங்க. புரியுதுங்களா சொல்றது? அப்ப மன நிம்மதி தான் மிகப்பெரிய சொத்து. சரிங்களா? கடன் இல்லாத வாழ்க்கை தான் மன நிம்மதி. முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த அவசரமான வாழ்க்கையில அந்த அவசரமான அர்ஜென்ட் அந்த வேகமான அந்த சுச்சுவேஷன்ல சிந்திங்க. புரியுதுங்களா? எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து ஒரு ஒரு கடத்துல போய் ஊந்துறாதீங்க, ஒரு ஃபினான்ஸ்ல ஊந்துறாதீங்க. அவன் அதை தான் பயன்படுத்திக்கிறான். புரியுதுங்களா? இஎம்ஐ காரனாகட்டும், ஃபினான்ஸ் காரனாகட்டும், கடன்காரனாகட்டும், வட்டிக்காரனாகட்டும், அவன் அதை தான் பயன்படுத்திக்கிறான். புரியுதுங்களா? இப்போ மனிதநேயம் குறைஞ்சிடுச்சு, உயிரிறக்கம் குறைஞ்சிடுச்சு, அந்த இரக்கன்றதே கிடையாது. இப்போ எல்லாமே ஆணவக்காரர்களா ஆயிட்டாங்க. திமிரு திமிரு அதிகமாயிடுது. புரியுதுங்களா சொல்றது? அவங்களாம் வந்து பணம் பணம் பண பலத்திலே இப்போ ஆடின்னு இருக்காங்க. சரிங்களா? இப்போலாம் வந்து சாத்தானின் பிள்ளைகளா ஆயிட்டாங்க எல்லாருமே. புரியுதுங்களா? எல்லாம் பேய் பிசாசா தான் தெரிஞ்சுங்க. யார் யார் பண பேய், அந்த பண ஆசை அதிகமா இருக்கும், பேராசை இருக்கும், அவங்களாம் வந்து சாத்தான் தான், பேய் தான். ஆனா பணம் இல்லாம வாழ முடியாது. பணம்ன்றது அத்தியாவசியம் தான், அது ஒரு காகிதம் தான், ஒரு தாள் தான். புரியுதுங்களா? ஆனா மனிதநேயத்தை கடந்து வந்து அது வந்து பெருசு கிடையாது. மனிதநேயம் தான் ஃபர்ஸ்ட். புரியுதுங்களா? அன்பு, கருணை, தயவு, இரக்கம் தான் ஃபர்ஸ்ட். சரிங்களா? பணத்தால வாங்க முடியாத விஷயம் எவ்வளவு இருக்கு. உங்க உயிரை வாங்க முடியாது. புரியுதுங்களா சொல்றது? உங்க உயிரை வாங்க முடியாது. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுங்க. உண்மையை வாங்க முடியாது, சத்தியத்தை வாங்க முடியாது, நேர்மையை வாங்க முடியாது. சரிங்களா? அதனால பணத்தால வாங்க முடியாத விஷயம் எவ்வளவு இருக்கு. அதனால வந்து மன நிம்மதி தான் மிகப்பெரிய சொத்து. அதனால இந்த கடத்துல இதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷங்க. விஷம் முதல்ல இந்த முதல்ல கிட்டலாம் நீங்க வந்து சிக்கி சிக்கிக்காம சிந்திச்சு எதா இருந்தாலும் முடிவெடுங்க. நன்றி.